இந்திய திரையுலகின் ஒரே சூப்பர் ஸ்டார் அப்படின்னா அது Superstar Rajinikanth அப்படின்னு அமிதாப் பச்சனே சொல்கிறார் அப்படின்னா உங்களுக்கே தெரியும் Superstar Rajinikanth அவர்களுடைய ஆளுமை எந்த அளவு இருக்குன்ட்டு. அதனால தான் எங்கே ஒரு நிகழ்வு நடந்தாலும் Superstar Rajinikanth அவர்கள் அதில் பங்கெடுத்தால் தங்களுக்கு அது ஒரு மிக சிறப்பாக இருக்குங்கிறத எல்லாருமே நினைப்பாங்க. இப்போ அம்பானியோடைய இல்ல திருமண விழா பிரம்மாண்டமான முறையில் நடைபெற்று கொண்டிருக்கும் அந்த காட்சிகளை பார்க்குறோம். அதில் பங்கெடுப்பதற்காக Superstar Rajinikanth அவர்கள் சென்றிருக்காங்கங்க. அவங்க கூட பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மகள்கள், மனைவி எல்லாருமே சென்றிருக்காங்க. குடும்பத்துடன் நீங்கள் வரணும்னு அம்பானி அழைத்திருக்கிறார். ஏன்னா ரஜினிகாந்த் அவர்கள் அங்கே வந்தாங்கன்னா அம்பானிக்கு ஒரு மிகப்பெரிய பெருமை. இதை நம்ம பல நிகழ்வுகளில் பார்த்துருக்கோம். இப்போ பல பிரபலங்கள் வராங்க, பல விஐபிகள் வராங்க. Superstar Rajinikanth அவர்கள் வருவதை அவங்க பிரம்மாண்டமான முறையில் அந்த கட் அவுட்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி பேப்பர் விளம்பரம்லாம் கொடுத்துருக்கிற அந்த காட்சிகள்லாம் பார்க்குறோம். இப்போ Superstar Rajinikanth அவர்கள் தனக்கே உரிய பாணியில் அங்கே சென்றிருக்கிறாரு. சூப்பராக இருக்கிறார் பார்க்குறதுக்கே. எல்லோருமே அந்த இடத்துல கூடி சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னு அந்த வாழ்த்துக்களை சொல்கிறாங்க, பார்க்குறாங்க, வரவேற்கிறாங்க. நீங்கள் எப்படி இதை பார்க்குறீங்க? கமெண்ட்டில் என் கூட சொல்லுங்கள்.